ஓம் குருவே துணை. ராசிதமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம பேச போறோம். நாம வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம வந்து ஜெயிக்கணும்ன்ற எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும். அதன் அடிப்படையில இன்னைக்கு நூறு சதவீதம் வெற்றியை நாம எப்படி அடையிறது என்றத அற்புதமான விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். அதுதான் சார் நூறு சதவீதம் ஐம்பது சதவீதம் அப்படின்னா, நாம எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல தான் ஓடிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாருமே ஜெயிக்கிறோமா அப்படின்னா இல்ல. ஒரு சிலர் மட்டுமே உச்சத்தை தொடுறாங்க. மற்றவர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு முயன்று அதுல வந்து தோல்வி அடையக்கூடிய விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். எனவே நூறு சதவீதம் மனிதன் வெற்றி பெறுவதற்கு எது போன்ற விஷயங்களை நம்ம கையாளணும் அப்படின்றத பார்க்கும்போது நம்முடைய சோதன சாஸ்திரம் அதற்கும் வழிவகுக்கிறது. அதன் அடிப்படையில இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருவரும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீட்டம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலபாடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தான் நீங்க பிறந்திருக்கணும். இந்த நட்சத்திரங்கள் இல்லாம வழக்கத்துல இல்லாம ஒரு நட்சத்திரம் இருக்குது, அது அபிஜித். அது நம்ம பெரும்பாலும் நம்ம வழக்கத்தை எடுத்துக்கிறது இல்ல. இருபத்தி ஏழு நட்சத்திரம் மட்டும் தான் நம்ம வந்து வழக்கத்தை எடுத்துக்கிறோம். இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க தான் நீங்க எல்லாமே. நான் நான் உட்பட நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. நீங்க பிறக்கிற நாள்ல, நீங்க பிறக்கக்கூடிய நாள்ல எந்த நட்சத்திரம் நடப்பில் இருக்கிறதோ அதுதான் உங்க ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரங்கள் நாம வந்து ஜாதகத்துல நீங்க பாப்பீங்க, உங்க ஜென்ம நட்சத்திரம் போட்டிருப்பாங்க ஜாதக நோட்ல. அந்த ஜென்ம நட்சத்திரத்துல சந்திரன் பயணிப்பார் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு வடிவம் அப்படின்னு பார்க்கும்போது வான் மண்டலங்கள்ல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறியீடு இருக்கு. அதாவது வடிவம், நட்சத்திர வடிவங்கள் அல்லது குறியீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திர குறியீடுகளை நாம வந்து பயன்படுத்த எப்படி சார் பயன்படுத்துறது? உதாரணமா இதுக்கு ஏதாவது ஆதாரம் அப்படின்னு கேட்பீங்க. உதாரணமா பாரத போர் நடக்கும்போது கிருஷ்ணர் வந்து தேர்ல நின்று சண்டை செஞ்சிருப்பாங்க. அப்ப கிருஷ்ண கிருஷ்ணனுடைய நட்சத்திரம், அதாவது கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஜென்ம நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா வான் மண்டலங்கள்ல வண்டி சக்கரம் போல இருக்குமா, அதாவது தேர் சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர் வந்து சக்கரத்துக்கு மேல தேர் போர் பிடித்ததாலதான் பாரத போர்ல அவருக்கு வெற்றி கிடைச்சது, பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைச்சதுன்றது நம்ம பண்ண முடியும். அதே போல நம்ம ராமபிரான் பாத்தீங்கன்னா அவருடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய வடிவம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வில். அப்ப வில் பிடித்து அவர் வந்து சண்டை செஞ்சு அவர் வந்து எதிரிகளை தோற்கடிச்சார் நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. இதன் அடிப்படையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறியீடு இருக்கு. அந்த குறியீடை நாமும் பயன்படுத்தும் போது வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்கலாம். இதை நீங்க பயன்படுத்தி கண்டிப்பா நீங்க வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு நூறு பர்சன்ட் உண்டு அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நட்சத்திர குறியீடுகளை சொல்றேன். நீங்க உங்க ஜென்ம நட்சத்திரத்துடைய குறியீடுகளை உங்க லெட்டர் பேடு, விசிட்டிங் கார்டு, அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க நீங்க பயன்படுத்தக்கூடிய அந்த கடை ஏதாவது வச்சீங்கன்னா கடையில வந்து அந்த குறியீடை நீங்க பயன்படுத்தலாம். உதாரணமா நீங்க அஸ்வினியில பிறந்திருக்கீங்க, என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி சார், நான் மேசராசியில பிறந்திருக்கேன், என் நட்சத்திரம் அஸ்வினி அப்படின்னா குதிரை தலை, இந்த குதிரை தலை இருக்கிற மாதிரி ஒரு படத்தை நீங்க வந்து உங்களுடைய செல்போன்லயோ அல்லது உங்களுடைய அலுவலகத்தையோ அல்லது விசிட்டிங் கார்டுலயோ நீங்க பயன்படுத்தி வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நூறு பர்சன்ட் வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தா குதிரை லாயம்னு சொல்லக்கூடிய குதிரை லாயம், அதாவது குதிரை கட்டிருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல நீங்க ஒரு மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து வெற்றி என்பது எட்டி பறிக்கிறது தான் இருக்கும். கண்டிப்பா நீங்க வெற்றி அடையலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எந்த மாதிரி வடிவத்துல நம்ம இருக்கும் அப்படின்னா அடுப்பு, அப்படி மூன்று குமிழ்கள், அப்படியே இப்ப அடுப்பு பாத்தீங்கன்னா மூணு குமிழ் இருக்கும், அப்படி இருக்கும். அதே போல யோனி வடிவம்னு சொல்லுவாங்க, அதாவது மூன்று புள்ளி வைக்கிற மாதிரி அக்கு மாதிரி இருக்கும். இந்த அக்கு மாதிரி புள்ளியை நீங்க வந்து உங்களுடைய செல்லுலயோ அல்லது நீங்க விசிட்டிங் கார்டுலயோ நீங்க பயன்படுத்திட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து வெற்றி கண்டிப்பாக தேடி வரும். அதே போல அல்லது முக்கோண வடிவம், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாட்டுக்கு போட்டிருப்பாங்க முக்கோண வடிவம், அதை நீங்க பயன்படுத்தினாலும் கண்டிப்பா நீங்க வந்து ஜெயிச்சிடலாம். ஆனா டெய்லி அந்த நட்சத்திர குறியீடுகளை நீங்க பார்த்துட்டு வரும், பார்த்துட்டு எனக்கு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி மனசார வேண்டுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாள், அதாவது இப்ப சண்டைக்கு போறக்கூடிய ஒரு வாள் இருக்கு பாத்தீங்களா, வீர வாள், அந்த வாளை நீங்க டெய்லி பார்த்துட்டு வரலாம். காலையில தூங்கி எழுந்த உடனே அந்த வாளை நீங்க பாக்குற மாதிரி ஒரு செவத்துல நீங்க ஒட்டி வச்சுட்டு நீங்க வந்து பார்க்கலாம். அது மாதிரி பண்ணலாம். அது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஒரு கத்தி அல்லது வாளை தினமும் பயன்படுத்தி வர அல்லது பார்த்து வர உங்க செல்ல வச்சுட்டு வந்தாலும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து வெற்றி அழகா தேடி வரும். அடுத்தது வந்து கார்த்திகை ரோகிணி நட்சத்திரம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தேர் அல்லது வண்டி சக்கரம் இந்த படத்தை நீங்க தினமும் பார்த்துட்டு வரணும். அல்லது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீங்க வண்டி டூ வீலர் வச்சிருந்தீங்கன்னா அது சக்கரம் தான், அதை நீங்க சரியா தொடச்சி வண்டியை சரியா வச்சு சக்கரத்தை சரியா வச்சுட்டீங்கன்னாவே போதும். இல்லைன்னா தேர் சக்கரம் மாதிரி சக்கரத்தை நீங்க வந்து உங்க ஸ்கிரீன் சேவர்ல வச்சிடணும். உங்க செல்போன்லயோ அல்லது ஒரு பிரிண்ட் எடுத்து கூட நீங்க ரூம்ல வச்சு நீங்க பயன்படுத்தி வரலாம். அடுத்தது மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் கண் அல்லது மானின் தலை, இந்த மானுடைய தலை மாதிரி ஒரு போட்டோவை நீங்க வந்து உங்க செல்போன்ல வச்சு பயன்படுத்தி வாங்க. கண்டிப்பா டெய்லி பார்க்கணும். இருக்கிற ஒரே சூட்சம் என்னன்னா டெய்லி அந்த படத்தை பார்த்துட்டு நீங்க வந்து அன்றைய நாளை நீங்க துவக்குனீங்கன்னா கண்டிப்பா வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது வைரம், அதாவது டைமண்ட். அந்த டைமண்ட் பாத்தீங்கன்னா நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி டைமண்ட் வரும். அதை நீங்க உங்க செல்போன்ல கிரீன் சேவர் ஆகவோ தூங்கக்கூடிய இடத்துலயோ அல்லது நீங்க பயன்படுத்தக்கூடிய விசிட்டிங் கார்டுலயோ நீங்க பயன்படுத்துவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்க வெற்றி அடைய முடியும். அதே போல பாத்தீங்கன்னா புனர்பூசம் வில் அப்படின்ற ஒரு நான் சொன்னேன் இல்லைங்களா, வில் வில்லு வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சின்னம். அது ராமர் வந்து கையில வச்சு ராம பாணத்தால தான் அத்தனை எதிரிகளையும் அவர் துவம்சம் பண்ணார். அதனால புனர்பூசத்துல பிறந்தவங்க வில் போன்ற வடிவத்தை நீங்க பயன்படுத்தி வர அற்புதமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது தாமரை பூ, அதை நீங்க ஆல்ரெடி பகவானுக்கு சாமிக்கு நீங்க சாத்தி வழிபடலாம். தினமும் நீங்க வந்து அந்த தாமரை பூ வந்து உங்களுடைய செல்போன்ல பாத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தாமரை வடிவம் போன்ற விஷயங்களை நீங்க அடிக்கடி பயன்படுத்தினாவே வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அம்மிக்கல். உங்க வீட்டுல அம்மி இருந்ததுன்னா அதை டெய்லி கழுவி அல்லது செவ்வாய் வெள்ளிக்காவது கழுவி அதுக்கு பொட்டு வச்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து வெற்றி தேடி தரும். இன்னும் ஒண்ணு, ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் மருத்துவத்துறையில தான் நீங்க வேலை, அந்த மருத்துவரா இருந்தாலும் அல்லது மருத்துவம் இல்லாதவர்களா இருந்தாலும் இந்த மருத்துவ சின்னம் ஒன்று இருக்கும். அதாவது ரெண்டு பாம்பு பெண்ண மாதிரி, ரெண்டு நாகம் பெண்ண மாதிரி ஒரு வடிவம் இருக்கும். அது கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா கரெக்டா கிடைக்கும். அந்த நாக வடிவத்தை அந்த ஸ்டெதஸ்கோப் மாதிரி இருக்கும். அதை நீங்க வந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே வாழ்க்கையில கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வெற்றி நீங்க அடையலாம். இப்ப நம்ம ஒன்பது நட்சத்திரம் பார்த்திருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா மகம். மகம் வந்து பாத்தீங்கன்னா பல்லக்கு அப்படின்னு ஒரு வடிவம். மகன நட்சத்திரம் வந்து மேல வானத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா பல்லக்கு மான் போன்ற வடிவத்தை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பல்லக்கு அப்படின்ற ஒரு படத்தை நீங்க வந்து உங்க விசிட்டிங் கார்டுல போடுங்க. அதே போல உங்க நேம் போர்டுல வச்சுக்கோங்க, ஸ்கிரீன் சேவரா வச்சுக்கோங்க. இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே பல்லக்க டெய்லி பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வெற்றி தானாக தேடி வரும். அதே போல பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரம் அப்படின்னு இந்த பூரத்துல பிறந்தவங்க வந்து சிம்மராசிக்காரங்க தான் பூரம். அப்ப நீங்க கட்டில தான் படுக்கணும். கீழே படுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வராது. பூர நட்சத்திரம் கட்டில் கால்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கட்டில தான் நீங்க இங்க பாரு வானத்துல பாத்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரத்தை கட்டில் கால் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். அப்ப அந்த ஒரு கால் லைட்டா ஈத்துட்டு இருக்கும். அது வந்து கட்டில்கார் ஒரு பக்கம் திருடா ஈத்துட்டான் அப்படின்னு நீங்க தாத்தா பாட்டி சொல்ல கேட்டிருப்பீங்க. அப்ப பூர நட்சத்திரம் பிறந்த நீங்க கட்டில் கால்கள் அப்படின்ற படத்தை நீங்க பார்க்கலாம். கட்டில் போன்ற ஒரு வடி படம் படத்தை நீங்க வந்து சேவரா வச்சுக்கலாம். உங்க விசிட்டிங் கார்டுல போடலாம். இதெல்லாம் நீங்க பயன்படுத்தணும். இது ரகசியமான விஷயம், பிறருக்கு வந்து சொல்லக்கூடாது. அது நீங்க பயன்படுத்திட்டே வாங்க. அப்புறமேட்டு உங்களுக்கு நம்பிக்கையான நபராக தான் நீங்க பயன்படுத்த சொல்லலாம், அவங்களுக்கு அது நம்பிக்கை இருந்தா. அதே போல பூரத்துல பிறந்தவங்க கட்டில தான் உறங்கணும்ன்றது என்னுடைய கருத்து. அதே போல உத்திரம், உத்திரமும் பாத்தீங்கன்னா கட்டில் கால்கள் தான். அது நாலு கட்டில் கால் இருக்கிற மாதிரி ஒரு படத்தை நீங்க வந்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அஸ்த நட்சத்திரம் அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா கை, அஸ்தம்னாவே கை தான். அப்ப இந்த கை சின்னத்தை டெய்லி பார்த்துட்டு வரணும். காலையிலேருந்து நம்முடைய வலது கையை உள்ள வலது கையை நீங்க பார்த்துட்டு இன்றைய நாள் சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னாவே டெய்லி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அற்புதமா அந்த நாள் சிறப்பாக வெற்றியா முடியும். ஒவ்வொரு நாளும் சிறப்பாக முடிஞ்சா நீங்க வெற்றி நூறு பர்சன்ட் அடைய முடியும் அப்படின்றத சொல்ல முடியும். அடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முத்து, நம்முடைய நவரத்னங்கள்ல சந்திரனுக்குரிய ஒரு ரத்னம் தான் முத்து. அந்த முத்தை டெய்லி பார்த்துட்டு வரணும். அதாவது முத்து உங்களுக்கு ஒரிஜினலா கிடைச்சா நீங்க பார்க்கலாம், இல்லைன்னா கூகுள்ல சர்ச் பண்ணி ஒரு படமா எடுத்து டெய்லி செல்போன்ல வச்சு நீங்க பார்த்துட்டு வரலாம். சுவாதி நட்சத்திரம், அது இது வந்து என்னன்னா சுவாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா தீபச்சுடர், ஒரு அகல் விளக்கு ஏத்தி அதுல தீபம் வருது இல்லைங்களா, அது எவ்வளவு அழகா இருக்கும். அந்த தீபச்சுடரை நீங்க பார்க்கணும். அல்லது தீபம் கோயிலுக்கு போகும்போது டெய்லி நீங்க கோயிலுக்கு போற பழக்கம் இருந்ததுன்னா நீங்க தீபம் ஏற்றி வழிபடலாம். அது உங்க வெற்றியை ஈஸியா உங்களுக்கு கொடுக்கும். இல்லைன்னா நீங்க வந்து படமாக எடுத்துக்கொண்டு டெய்லி பார்த்துட்டு வாங்க. சுவாதி நட்சத்திரத்துக்கு சுவாதி நட்சத்திரம் பிறந்த நீங்கள் தீபச்சுடரை டெய்லி பார்த்துட்டு வாங்க. அடுத்து விசாக நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது குயவன் செய்யக்கூடிய மண்பானை செய்யும் போது பார்த்துருப்பீங்க, அந்த வண்டி சக்கரத்தை நீங்க டெய்லி பார்த்துட்டு வரணும். குயவன் சக்கரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மண்பானை செய்யறதுக்கு ஒரு சக்கரம் போட்டு அதுல மண் வச்சு பண்ணுவாங்க. அந்த சக்கரத்தை நீங்க டெய்லி பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். அடுத்து அனுச நட்சத்திரக்காரங்க குடை எப்பயுமே கையில கூட வச்சிருக்கணும். அப்படி இல்ல தாமரை பூவை நீங்க வந்து ஸ்கிரீன் சேவரா வச்சுக்கலாம். அப்படி தாமரை உங்களுக்கு மலர செய்யும். அதாவது எப்படின்னா உங்களை வளர்ச்சி உண்டு பண்ணும். அப்ப அனுஷத்துல பிறந்த நீங்கள் குடை அல்லது தாமரை பூவை நீங்க வந்து பயன்படுத்துவாங்க, கண்டிப்பா உங்க வெற்றி தேடி வரும். கேட்ட நட்சத்திரக்காரங்க அதே போல பாத்தீங்கன்னா ஈட்டி, கத்தி.
அந்த ஈட்டி என்பது பழங்கால ஒரு போர் ஆயுதம். அதை நீங்க வந்து கிரேஸ்வரா வச்சுட்டு பயன் டெய்லி பார்த்துட்டு வந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு அழகா தேடி வரும். அடுத்தது மூல நட்சத்திரக்காரம் காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா யானையின் தும்பிக்கையை டெய்லி பார்த்துட்டு வரணும். பொதுவா மகாலட்சுமி உரையக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது யானையின் முன் தலை அப்படின்றாங்க. அப்ப தும்பிக்கையும் யானை தலையும் அது ரெண்டும் ஒன்னா சேர்ந்த மாதிரி ஒரு படத்தை நீங்க வந்து எடுத்து நீங்க விசிட்டிங் கார்டில் போட்டு பயன்படுத்தலாம். அல்லது நீங்க உங்க கிரீன் சேவர்ல நீங்க பயன்படுத்தி வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வெற்றி நூறு சதவீதம் கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா போட நட்சத்திரம் பூராடம் பனை மரத்தாலான விசிறி, அதாவது நீங்க காத்து இல்லாத போது இந்த விசிறி விசிறுவாங்க இல்லைங்களா, பனை ஓலையாலான விசிறியை நீங்க பயன்படுத்துவீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சு விடலாம். அடுத்து உத்திராட நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா கட்டில், அப்படியே கட்டில் அப்படியே ஒரு நார்மலா ஒரு கட்டில் படம் போட்டு அதை டெய்லி பார்த்துட்டு இருந்தாவே போதும். இல்லைன்னா கட்டில நீங்க உறங்கினாலும் உங்களுக்கு வெற்றி தேடி வரும். அதே போல பாத்தீங்கன்னா ஆஹ் திருவோண நட்சத்திரக்காரங்க திருவோண நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வெற்றி வேணும் இது வேணும்னா ஒரு ஸ்கேல் எப்பயுமே கையில வச்சுக்கோங்க. ஒரு ஒரு அடி ஸ்கேல நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா வந்து திருவோணம் என்பது பெருமாளுடைய அவதார நட்சத்திரம். எனவே அந்த வாமன அவதாரம் எடுத்த நட்சத்திரமே வந்து பாத்தீங்கன்னா திருவோணம் தான். அப்ப பெருமாளுடைய நட்சத்திரம் மூணு அடியா அளந்தார் இல்லைங்களா, அதாவது பூலோகத்து ஒரு அடியாகவும் மேலோகத்து ஒரு அடியாகவும் மூன்றாவது அடி வந்து மாபலி சக்கரவர்த்தி மேல வச்சார். அப்ப அந்த மூன்று அடி மண் கொடுத்த அந்த தத்துவத்துலதான் அந்த திருவோணம் இருக்குது. அப்ப திருவோண நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு முழக்கோல், அதாவது வந்து ஒரு ஒரு அடி ஸ்கேலை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இது வந்து ஒரு ஜெயிப்பதற்கு ஒரு துணை புரியும். இதுவே உங்களுக்கு வெற்றியை கொடுக்காது, இது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா உடுக்கை அல்லது மிருதங்கம், இந்த படத்தை நீங்க டெய்லி பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது உடுக்கை மிருதங்கம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்தீங்க, நேரடியாக கூட நீங்க வச்சுட்டீங்கன்னா டெய்லி பயன்படுத்துங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே போல உங்க கோயில் ஏதாவது பிரார்த்தனை இருக்குது அப்படின்னா உங்க ஊர்ல இருக்கிற கோயிலுக்கோ உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ உடுக்கை அல்லது மிருதங்கத்தை நீங்க தானமா கொடுத்தாலும் உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகி வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்க. சதயம் அப்படின்னு பார்க்கும்போது பூங்கொத்து. இப்ப மலர் ஒரு பெரியவங்களை பார்க்கும்போது ஒரு மலர் கொடுக்குறாங்க இல்லைங்களா, பூங்கொத்து. அந்த பூங்கொத்தை டெய்லி பார்த்துட்டு வரணும். பூக்களை அதிகமா பயன்படுத்தும் போது சதய நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. இந்த பூன்னா கணக்கு இல்லை, ஒரு பூக்கள் ஒன்றாக சேர்ந்தா பூங்கொத்து. இதை டெய்லி நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா வெற்றி நிச்சயமா வரும் கண்டிப்பா. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா வால் அல்லது மனித முகங்களை நீங்க பயன்படுத்தணும். அல்லது கட்டில் கால்கள், ரெண்டு கட்டில் கால், அந்த கட்டில ரெண்டு கால் மட்டும் தெரியுற மாதிரி நீங்க அந்த படத்தை நீங்க சேவ் பண்ணி நீங்க அதை பார்த்துட்டே வரலாம். அது உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். இன்னும் ஒண்ணு புரட்டாதி வந்து பாத்தீங்கன்னா குபேரனுடைய நட்சத்திரம், குபேரன் பருவ நட்சத்திரமே அதான். இப்போ குபேர வழிபாடும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ குபேரனுடைய அந்த வழிபாடும் குபேரனுடைய அந்த மந்திரங்களும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்க்கும்போது கட்டில் கால் தான் தான். பொதுவா உத்திரட்டாதியும் கட்டில் கால் தான். அப்ப இந்த கட்டில் கால், இந்த உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி இவங்கெல்லாம் கட்டில்ல உறங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கீழே படுத்து உறங்குறது உங்களுக்கு வந்து வெற்றியை தேடி தராது. அடுத்து ரேவதி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மத்தளம். இந்த மத்தளத்தை நீங்க ஒண்ணு நீங்க வா டெய்லி வாங்கி வச்சுட்டு சாமிக்கு அடிக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து அந்த மத்தளத்தை நீங்க வந்து ஸ்கிரீன் சேவரா வச்சுட்டு நீங்க பயன்படுத்தலாம். இது ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த pariharam. அதே போல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் நம்ம இந்த அதிர்ஷ்ட குறியீடுகள் சொல்லியிருக்கோம். இந்த குறியீடுகளை அற்புதமா நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்க எல்லாம் வல்ல பரம்பரை பிரார்த்திக்கிட்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.